வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். உலகத்து மக்கள் அனைவரும் வாழ்வாங்கு வாழ வேண்டும், வளமாக நலமாக சுகமாக வாழணும். இன்னைக்கு எதை பத்தி சொல்லணும்? ம் பிள்ளையாருக்கு நல்ல குறும்பு. வேதாளத்தை மறந்து விட்டாயே. நான் மறக்கல சாமி, சொல்லுன்னா கதையை சொல்லிட்டு போறோம் இல்லையா? வேதாளத்தையும் விக்ரமனையும் மறக்க முடியுமோ? ஆ முருங்கை மரத்துல தொங்கிட்டு இருந்த அந்த வேதாளத்தை பிடிச்சி இழுத்து இந்த விக்ரமன் தோல்ல போட்டுட்டு திருப்பி போறான் அந்த கோயிலை நோக்கி. போகும்போது வேதாளம் சொல்லித்து, இது நீ எதுக்காக இவ்வளவு கஷ்டப்படுற விக்ரமா அப்படின்ன போது, இல்ல நான் ஒருத்தருக்கு வாக்கு கொடுத்துருக்கேன், உன்னை பழையபடி உருவம் வரவழைக்கிறதுக்காகத்தான் நான் இத்தனையும் பண்றேன். என்னையா வேதாளத்தை மாத்தவே முடியாது, எனக்கு விதிச்சது அந்த முருங்கை மரம் தான், நீ என்னதான் சொல்லு. சரி சரி, உனக்கு ஒரு கதை சொல்லுகிறேன், நீ இதற்கான விடையை சொல்லாவிட்டால் தலை சுக்குநூறாக வெடித்து விடும், சொன்னால் நான் திருப்பி முருங்கை மரத்துக்கு போயிடுவேன். சரி சரி கதையை சொல்லு அப்படின்ன பொழுது, இப்ப நான் ஒரு கதை சொல்றேன், அதுக்கு பேரே கடின உழைப்பு. என்ன கடின உழைப்பு சொல்லு அப்படின்ன பொழுது, ஒரு ஊர்ல ஒரு பெரிய ஒரு நிலச்சுவாந்தார், ஜமீன்தார்னு வச்சுக்கலாம், அவர் இருந்தார். அவருக்கு ரொம்ப நாளா குழந்தையே இல்லை. அவரும் அவருடைய மனைவியும் வாழ்ந்துட்டு இருக்கும் பொழுது அவருடைய வீட்டுக்கு ஒரு ஒரு ரொம்ப படித்த பண்டிதர் ஒருத்தர் வந்தார். வந்த போது இவர் சொன்னார், எங்களுக்கு குழந்தையே இல்லை, ஆசீர்வாதம் பண்ணுங்கோ அப்படின்ன பொழுது அவர் சொன்னார், உன்னுடைய மருமகளுக்கு நல்ல ஆண் குழந்தை பிறப்பான். ஐயா நடக்கக்கூடிய விஷயமா சொல்லுங்க, எங்க ரெண்டு பேருக்குமே குழந்தை இல்லை, அப்புறம் எங்க இருந்து மருமகள் வருவா? இந்த பாரு, நான் சொன்னால் அது நல்ல வாக்காத்தான் இருக்கும். ஏன் நீ யாரையானு தத்து எடுத்துக்கலாமே, நல்ல பையனா ஒருத்தனை தத்து எடுத்துக்கோ, அவனுக்கு கல்யாணம் பண்ணி வை, உன் மருமகளுக்கு நல்ல குழந்தை பிறப்பான்னு சொன்னா ஏன் நீ அதை ஏத்துக்க கூடாது? ஆனா எனக்கு எப்படி தெரியும் யாரு நல்லவன் யாரு கெட்டுக்காரன் யார கொடுக்கணும்னுட்டு? அப்ப அவர் சொன்னார், இரு, நான் எப்ப இவ்வளவு தூரம் ஞான திருஷ்டியில சொன்னேனோ அதையும் சொல்றேன். உன்னை தேடி ராமன், சோமன், பீமன் என்று மூவர் வருவார்கள். மூணு பேர்ல யாரான்னு ஒருத்தரை நீ பிள்ளையா எடுத்துக்கலாம், அவங்க வரட்டும், அப்புறம் நம்ம பேசுவோம் அப்படின்ன பொழுது, ஐயா நீங்க அது வரைக்கும் நம்ம வீட்லயே இருக்கலாம்ன பொழுது அவர் அங்கேயே தங்கி இருக்கார். அதே மாதிரி மூன்று இளைஞர்கள் வர, ராமன், சோமன், பீமன். அப்ப ஒருத்தன் வந்து ராமன் சொல்றான், நான் நன்றாக படித்தவன், கற்றறிந்தவன், நான் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு கேட்கிறான். அப்ப அடுத்தவன் என்ன சொல்றான், என் பேர் சோமன், நான் வந்து மல்யுத்த வித்தையில சிறந்தவன், மல்யுத்தமெல்லாம் பண்ணுவேன், எல்லா மிருகங்களையும் நான் என்னால அடக்கி ஆள முடியும். அப்ப பீமன் என்ன சொல்றான்னா, நான் வந்து எப்பேற்பட்ட ஆழமான கடலா இருந்தா கூட நீந்திடுவேன், அவ்வளவு கெட்டிக்காரன், நீச்சல்ல நான் பெரிய வித்தக்காரன், அவன் மல்யுத்தம், நான் நீச்சல், அவன் கல்வி, இவன் மூணு பேர்ல உங்களுக்கு யாரை பிடிக்குதோ அவங்கள நீங்க எடுத்துக்கலாமே பிள்ளையா அப்படிங்கிற போது, இல்ல இல்ல அவ்வளவு சீக்கிரமா நான் வந்து நினைக்க முடியாதுன்னு இந்த ஆளை கேட்கும்போது அவர் சொல்றார், நீங்க மூணு பேரும் மூணு மாசத்துக்குள்ள அஹ், வேறு வேறு திக்குக்கு போகணும். தசரத மலைன்னு ஒண்ணு இருக்கு, அது மேற்கு பக்கத்துல இல்ல, மத்த மூணு திக்குல நீங்க போகணும். இந்த தசரத மலையில போய் ஒரு கனி கிடைக்கும். ஒரே ஒரு மரம் இருக்கும், அந்த மரத்தில் ஒரு கனி இருக்கும். அந்த கனியை கொண்டு வந்து கொடுத்தால் அஹ், இவங்க நினைச்சது நடக்கும் அப்படின்னு பொண்ணு தசரத மலைன்னு நான் கேள்விப்பட்டதே இல்லையேங்கிறாங்க மூணு பேரும். போய் தேடிட்டு வாங்க, உங்களுக்கு மூணு மாசம் டைம், அதுக்கு முன்னாலேயே வந்தாலும் வரலாம், இல்ல மூணு மாசம் கழிச்சும் வரலாம். யாரை வந்து தன்னுடைய மகனா இவர் தேர்ந்து எடுத்துக்கொள்வார் அப்படிங்கிறது அவருடைய இஷ்டமே தவிர உங்கள் இஷ்டமோ என் இஷ்டமோ இல்லை. நான் என் வாக்கில் வந்ததை சொன்னேன் அப்படின்ன உடனே சரி, யாரு அதிகமாக கஷ்டப்படுறீங்களோ இந்த தசரத மலைக்கு போவதற்கு தன்னை மிஞ்சிய கஷ்டத்தை, அதாவது உங்களால முடியாத ஒன்றை செய்கிறீர்களோ அவர்கள் தான் நான் வந்து நான் ரெக்கமெண்ட் பண்ணுவேன் அப்படின்னு சொன்ன உடனே, எங்கேயா தசரத மலையா, தசரத மலையில ஒரு மரமா, அந்த ஒரு மர மரத்துல ஒரு பழமா, இதெல்லாம் முடியுமா அப்படின்னு மூணு பேரும் யோஜனை பண்ணவங்க, இவ்வளோ பெரிய எஸ்டேட்டு, இவ்வளோ பெரிய பணக்கார வீட்டுல நம்ம பிள்ளையா இருக்கிறதுனா எவ்வளோ நல்லா இருக்கும், போலாம் அப்படின்ட்டு ஆளுக்கு ஒரு திக்குக்கு போயிட்டான். இந்த ராமன் போய் சேர்ந்தது ஒரு விவசாயி கிட்ட. அவன் சொன்னா, உன்னை பார்த்தா கட்டு மஸ்தா நல்லா தான் இருக்க, என்னோட வயக்காட்டுல வேலை பார்க்கறியா அப்படிங்கிறான். ஆஹ் வயக்காட்டுல வேலை பார்க்கறேன், ஆனா நீங்க தசரத மலை எங்க இருக்குன்னு சொல்றீங்களாண்ணா. ஓ, தசரத மலை தானே, எனக்கு தெரியுமே, நீ வேலை பண்ணு, உன்னுடைய வேலை ரொம்ப எனக்கு பிடிச்சிருந்ததுனாக்கா நான் சொல்றேன் அப்படின்னுட்டு அவனை ஒரு ஒன்றரை மாசம் போட்டு வேலை வாங்கி அவன் மாடுக்கு சமானமா இவனும் உழுது இழுது ரொம்ப கஷ்டப்பட்டான். அப்ப இவன் இந்த வயலை உழுது எல்லாம் செய்யற போது இந்த ராமன் நினைச்சானா, தசரதனாவது மலையாவது, இவன் நமக்கு சொல்லுவானா, நான் இவ்வளவு கற்றறிந்த பண்டிதன், கடைசியில நான் காளை மாட்டுக்கு சமானமா வேலை பார்த்துட்டு இருக்கேனே, என்னால முடியலையே, விட்டுட்டு ஓடிடலாமான்னு நினைச்சானா. இல்ல இல்ல, அட்லீஸ்ட் நான் படிச்ச படிப்புக்கு எங்கேயான ஒரு நல்ல இடத்துல மகனாவான்னு இருக்கலாமேன்னு சொல்லிட்டு பொறுத்துக்கிட்டு ஒரு ஒன்றரை மாசம் பொருத்தமா, ஐயா தசரத மலை எங்க இருக்குன்னு சொன்ன போது, இங்க வா, நீ வந்து படிச்சவன் தானே, ஆனா நீ புத்திசாலி இல்லை. நீ என்ன சொல்லியிருக்கணும்? நான் படிச்ச படிப்புக்கு இப்படிப்பட்ட வயக்காட்டுல வேலை செய்ய வைக்கிறியே, உனக்கு அறிவு இருக்கான்னு நீ என்னை கேட்டிருக்க வேண்டாமா? அறிவே இல்லாத உனக்கிட்ட நான் எதுக்குடா தசரத மலையை பத்தி சொல்லணும், போ அப்படின்ட்டான். அவனுக்கு ரொம்ப அவமானமா போச்சு. ஏன்? நமக்கு படிச்சிருக்கோம்ல, அவன்கிட்ட என்ன சொல்லியிருக்கணும்? நான் படித்ததுக்கு உனக்கு கணக்கு கணக்கு எழுத சொல்லி வேலை கொடு, அப்பவா நீ தசரத மலையை பத்தி சொல்லியிருக்கலாம். என்னை மாடு மாதிரி வேலை வாங்கிட்டு ஒண்ணுமில்ல போடான்னு சொல்றியே, போ அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நொந்து போய் ஒரு மரத்தடியில போய் உக்காந்துட்டான். அடுத்தவன் என்ன பண்ணா, ஒரு ஊருக்கு போய் அப்படியே தன்னுடைய இந்த மல்யுத்தம் அது இது அந்த மாதிரி எக்ஸசைஸ் அதெல்லாம் பண்ணி ஊர் மக்கள் எல்லாம் ரொம்ப அப்படியே கவர்ந்துட்டான். அங்க ஒரு ஆளை கூப்பிட்டு, இங்க தசரத மலை எங்க இருக்கு தெரியுமா அப்படின்ன பொழுது, ஆ தெரியுமே அப்படின்னா. அப்ப எனக்கு அதை சொல்றீங்களான்னா அவ்வளவு ஈஸியா சொல்லிட முடியாது. இந்த ஊர்ல எங்க எல்லாருக்கும் நீ வில் இந்த மல்யுத்தம்லாம் சொல்லி தரணும், அதுல நீ உன்னோட திறமையை காட்டினேன்னாக்க நாங்கெல்லாம் மகிழ்ந்து போய் இந்த அடுத்த குழந்தைங்களுக்கெல்லாம் சொல்லி கொடுக்கணும். அவன் பார்த்தான், நான் அதுக்காக வரலையே, எனக்கு போக வேண்டியது அந்த தசரத மலை, அந்த பழம், அப்பதான் அங்க பிள்ளையாக முடியும்னு நினைக்கிறான். அப்புறம் பரவாயில்ல அப்படின்ட்டு ஊர் மக்களெல்லாம் கூப்பிட்டு வித்தை காட்டி அதை பண்ணி இவன் சொல்றாப்புல இவன் மனசுல நினைச்சுக்கிறான், என்னமோ கரடி வித்தை காட்டுற மாதிரி என்னை வச்சு இவன் பணம் பண்ணிட்டு இருக்கான், இவன் எங்க தசரத மலையை நமக்கு காட்ட போறான்னு நினைக்கின்ற அவன் கொஞ்சம் கஷ்டம்தான் படுறான். ஆனா தனக்கு தெரிஞ்ச வித்தையை வைத்து கொண்டு அவன் சமாளிச்சுக்கிறான். அடுத்தவன் என்ன பண்றான், ஒருத்தங்கிட்ட போய் தசரத மலை அப்படின்ன உடனே, ஆ தெரியும் எனக்கு, இது அங்க ஒரு தீவு இருக்கு பத்தியா, அந்த கடல்ல நடுவுல, எனக்கு அங்க போகணும்னு ரொம்ப நாளா ஆசை, எனக்கு நீச்சல்லாம் தெரியாது, உனக்கு நீச்சல் தெரியும் தானே சொன்ன, என்னை அழைச்சிட்டு போறியா அப்படின்னு போது, ஐயோ அங்க நிறைய முதலைகள்லாம் இருக்குமே அப்படின்னு எல்லாரும் சொல்றாங்க. ஆஹ் எனக்கு முதலைகள்லாம் பத்தி பயம் இல்லை, நான் நல்லா நீஞ்சறதுனால எல்லாத்தையும் அடிச்சு உடைக்க முடியும், நீங்க வாங்க நான் உங்களை அழைச்சின்னு போறேன்னுட்டு இவனை அழைச்சின்னு அந்த தீவுக்கு போறான். இவன் போன நேரத்துல அங்க அவங்க குல தெய்வத்துக்கு பலி போட்டுட்டு இருக்கிறாங்க. ரெண்டு பேரையும் பார்த்த உடனே அவங்க ரெண்டு பேருக்கும் ஒரே சந்தோஷம். என்ன தெரியுமா சந்தோஷம்? நாங்க இப்பதான் பலி நரபலி கொடுப்பதற்காக எங்களுடைய அஹ், தேவத்தையை நாங்கள்லாம் இப்பதான் கூப்பிட்டுட்டு இருக்கிறோம், கரெக்டா நீங்க ரெண்டு பேரும் வந்து சேர்ந்தீங்க, உங்க ரெண்டு பேரையும் பலி கொடுக்க போறோம், எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம்னு அந்த காட்டுவாசி எல்லாம் சொன்ன உடனே, எதுக்குடா இந்த தீவுக்கு வந்தோம் அப்படின்னு அப்ப கூட இவன் கேக்குறான், உங்களை இவ்வளவு தூரம் அழைச்சிட்டு வந்தேன்ல, அந்த தசரத மலை எங்க இருக்கு சொல்லுங்கன்னு. ஏப்பா என் உயிருக்கே இப்ப ஆபத்தா இருக்கும்போது இப்பதான் உனக்கு தசரத மலை ஞாபகம் வருமா, இப்ப என்ன பண்றதுன்ன பொழுது அந்த காட்டுவாசி கேக்குறான், உங்களில் யாரை முதலில் நான் நரபலி கொடுப்பது? அப்ப நரபலினா நீங்க என்ன பண்ண போறீங்க அப்படின்னு கேக்குறான். அப்போ வந்து நாங்க இங்க இருக்கிற முதலைக்கு போட்டுருவோம், அந்த முதலை ஒருத்தரை சாப்பிட்ட பிறகு இன்னொருத்தரை போட்டுடுவோம் அப்படிங்கிறான். அப்ப இவன் என்ன சொல்றான், ஐயா நீங்க வர வேண்டாம், முதல்ல என்ன போடுங்க, என்ன அந்த முதல்ல சாப்பிடலைன்னா அப்படின்னு, சாப்பிடலைன்னா எங்களுடைய குல தேவதைக்கு உன்னை சாப்பிடுவதில் இஷ்டமில்லைன்னு நாங்க நினைச்சுக்கிறோம் அப்படின்ன உடனே அவனை தூக்கி கடல்ல போட்டா இவன் தான் நல்லா நீஞ்சுவானா, கண்ணா பின்னான்னு இந்த ஜகஜால வித்தையெல்லாம் காட்டி எல்லா முதலைகளையும் அடிச்சு மேல வந்துடுறான். அப்ப அந்த தலைவன் சொல்றான், சரி எப்ப உன்னையே சாப்பிடலையோ இவரை மட்டும் சாப்பிட போறதா, நான் எங்க குலதெய்வத்தைக்கு நாங்க வேறதான் வெட்டி நரபலி பதிலா வேறதான் பலி கொடுத்துக்கிறோம், நீங்க ரெண்டு பேரும் வந்த வழியே பார்க்க போங்க அப்படின்ன உடனே இவனையே அழைச்சிண்டு அந்த முதலைகள்டேந்து தப்பிச்சு கடல்ல நீஞ்சி இவனை கொண்டு கரையில கொண்டு விட்டு, தசரத மலை எங்கிருக்கிறது எனக்கு சொல்லி விடுங்கள், நான் எனக்கு அந்த பழத்தை பறிச்சுட்டு ஓடணும்னு ஒண்ணு. தசரத மலைன்னு எனக்கு என்னன்னே தெரியாது, எனக்கு அந்த தீவுக்கு போகணுங்கிற ஆசையினால உன்னை அழைச்சிட்டு போனேன், ஆனா அங்க இவ்வளோ பெரிய முதலையெல்லாம் இருக்கும்னு எனக்கு தெரியாது, யாரோ சொன்னாங்க அந்த தீவுல பெரிய பொக்கிஷம் இருக்கு, நீ போனா பணமா அள்ளிண்டு வரலான்னுட்டு, அந்த ஆசையில தான் உன் தலையில எல்லா பவுனையும் வச்சு கட்டி உன்னை அழைச்சின்னு வரலாங்கிறதுக்காக தான் இப்படி நான் பொய் சொன்னேன் நானா. அப்ப இவன் ரொம்ப நொந்து போயிட்டானா, ச்சீ உலகமே இப்படித்தானா, நமக்கு யாரான உதவி பண்ணுவாங்கன்னு நினைச்சா நம்ம எல்லாருக்கும் உதவி பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு அவனும் திரும்பி வந்தான். ஆஹ் இவனும் திரும்பி மல்யுத்தக்காரனும் திரும்பி வந்தான். மரத்தடியில உட்கார்ந்து இருந்தவனும் எத்தனை நாளைக்கு இங்கேயே உட்கார்ந்து இருக்கிறது வா அப்படின்னு சொல்லிட்டு மூணு பேருமே மூணு மாசத்துக்கு முன்னாலேயே வந்துட்டாங்க. வந்த உடனே அவர் கேட்கிறார், ராமன், சோமன், பீமன், நீங்க மூணு பேரும் எந்தெந்த வகையில கஷ்டப்பட்டீங்க, எந்தெந்த வகையில உங்களுக்கு பழம் கிடைச்சது? பழமா? தசரத மலைன்னு ஒரு மலையே இல்லை, அதுதான் எங்களுக்கு தெரிஞ்சதுன்னு மூணு பேரும் சொன்னாங்களாம். அப்ப இல்லையா, அது அப்புறம் அப்ப மலை இல்லாதனால கனியும் கிடைக்கலையா? அப்ப யார் யார் என்னதான் கஷ்டப்பட்டீங்க, போயிட்டு இல்லன்னுட்டு வந்துட்டீங்களா அப்படின்னு கேட்ட போது, இல்ல நான் இவ்வளோ படிச்சிருக்கேன், அவமானமா இருந்தது, காளை மாட்டோட காளமாடா அது கஞ்சி தொட்டி வைக்கிற போது எனக்கு ஒரு கையில கலையத்துல கஞ்சி கொடுத்தாங்க, அதைத்தான் குடிச்சேன், வயக்காட்டுல வேலை பார்த்தேன், நாத்து நட்டேன், என்னை அந்த ஒன்றரை மாசத்துல உண்டு இல்லைன்னு ஆக்கிட்டாங்க. இவ்வளவு படித்தவனுக்கு கடைசியில நீ அறிவு கெட்டவன்னு அவன் சொன்னான், அந்த திட்டையும் வாங்கி கொண்டு வந்தேன். ஏட்டா நீ புத்திசாலியா இருந்தா நான் படிச்சிருக்கேன் ஐயா, நான் எதுக்கு ஐயா இந்த வேலை பார்க்கணும் மாட்டு வேலைன்னு கேட்கல, உனக்கு அறிவே இல்லைன்னு சொல்லிட்டான். எனக்கு அதுதான் வருத்தமா போச்சு, தசரத மலையெல்லாம் நான் மறந்துட்டேன், இருந்தாலும் உங்ககிட்ட உண்மையை சொல்றதுக்காக வந்தேன் அப்படின்னு. அப்ப அந்த வீட்டு ஓனர் பார்த்தாரு, இது சுத்த சோப்பலாங்கின்னு நினைச்சிருப்பார். அடுத்தவன் சொன்னான், நான் மல்யுத்த வில் வித்தை என் கையில இருக்கிறதுனால அந்த ஊர் மக்களுக்கு மல்யுத்த வித்தை அது இது க-, கரடி சிலம்பம் அது இது எல்லாம் காட்டி சொல்லி கொடுத்து அவன் என்ன வச்சு மொத்தம் ப- பொழைக்க ஆரம்பிச்சான்னு தெரிஞ்ச உடனே நான் முழிச்சுக்கிட்டேன். ஏய்யா நான் கஷ்டப்படுறேன், நீ சம்பாதிக்கிறியான்னு சொல்லிட்டு ஆஹ் தசரத மலைன்னு கேட்டேன், அதெல்லாம் சொல்ல முடியாது போன்னுட்டான். சரிப்பா நீ என்ன பண்ணேன்னு, ஐயோ நான் தான் ரொம்ப கஷ்டப்பட்டேன், ஏன் தெரியுமா, முதலைகள்லாம் என்ன சாப்பிட வந்தது, நல்ல வேளை எனக்கு வந்து நீச்சல்ல நான் கெட்டிக்காரங்கிறதுனால தண்ணியில அதுகளுக்கு முன்னால அடியில போய் மேல வந்து தப்பிச்சு பொழைச்சு அங்க ஒரு தீவுக்கு போனா எங்களை நரபலி போடுறேன்னு வந்தாங்க. அப்பவும் நான் சொன்னேன், கூட வந்த ஆளு பாவம், அவன் சாக வேண்டான்ட்டு தான் பரவாயில்ல எனக்கு வித்தை இருக்குன்னு சொல்லிட்டு நான் தண்ணிக்குள்ள குதிச்சு முதலைகளெல்லாம் அடிச்சு போட்டு என்னை கடிக்கலன்னு காட்டினதுக்கு அப்புறமா அவரை அழைச்சிட்டு நான் திருப்பி கொண்டு வந்து வீட்டுல விட்டு தசரத மலையை பத்தி கேட்டேன், அப்படி ஒரு மலையே கிடையாதுன்னு சொல்லிட்டாரு அப்படின்னு சொன்ன உடனே மூணு பேரையும் உட்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பெரியவர் சொல்றார், ஏன்பா நீ இதுல யாரை தேர்ந்தெடுப்ப அப்படின்னு கேட்ட பொழுது, அதுதான் எனக்கு தெரியல, எப்படி யாரை நான் இப்ப என்னுடைய மகனா தேர்ந்துக்க எடுத்துக்க முடியும் அப்படின்னு அவர் திருப்பி கேள்வி கேட்டதைத்தான் வேதாளம் விக்ரமன் கிட்ட கேட்கறது. நீ சொல்லு விக்ரமா, இப்ப இந்த முதல்ல இந்த ஒரு புத்திசாலி இல்லாத ஒரு ஒரு படிச்சவன் இருந்தானே அவனா, இல்ல ராமனா சோமனா பீமனா, நீ சொல்லு அப்படின்ன பொழுது விக்ரமன் சொன்னா, கொஞ்சம் யோஜனை பண்ணினா சொன்னா, இந்த பார் இந்த முதலையில எல்லாம் தப்பிச்சான் பாரு, அவன் கெட்டிக்காரன். ஏன்னு கேட்டா தனக்கு தெரிஞ்ச வித்தையில அவன் ஒன்னும் கஷ்டப்படல, அவனுக்கு தெரியும் தண்ணியில எப்படி நீஞ்சணும் தெரியும், முதலைகளெல்லாம் எப்படி சமாளிக்கணும்னு அவனுக்கு தெரியும். அதனால அவன் பட்டது ஒண்ணும் பெரிய கஷ்டம் இல்லை, அதனால அவன் வேண்டாம். அடுத்தது யாரு? மல்யுத்த வீரன். அவனுக்கும் கைவந்த கலை, அவனுக்கு எது தெரியுமோ அதை வச்சு பொழைச்சுண்டான். அவன் என்ன பெரிய கஷ்டப்பட்டுட்டான்? இப்ப தனக்கு தெரியாத ஒன்ன பண்ணினாதானே கஷ்டம், அவனையும் விடு. இந்த பையன் படிச்சிருக்கான், படிச்சுட்டு கண்ணீர் விட்டுக்கிட்டு ஒன்றரை மாசம் உனக்காக ஏதோ இல்லாத ஒரு தசரத மலையை தேடி மாட்டோட மாடா உழைச்சு கஞ்சியை குடிச்சிட்டு அவன் அவனும் உழைச்சிட்டு வந்திருக்கான். கடைசியில அந்த ஆளுகிட்ட திட்டும் வாங்கிட்டு வந்திருக்கான். யோஜனை பண்ணி பாரு வேதாளம், இவன் தானே கெட்டிக்காரன், படிச்சவன், நேர்மையானவன். இப்ப அவன் ஆஹ் இவர்கிட்ட வந்து சொல்லாம அப்படியே தசரதனாச்சு மலையாச்சுன்னு ஓடி போயிருந்தான்னா போல பாரு, உங்ககிட்ட உண்மையை சொல்றதுக்காக வந்தேன், நான் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேன். படித்த ஒருவனுக்கு அந்த படிப்புக்கு சரியான ஒரு வேலை கிடைக்கலன்னா அதை விட அவனுக்கு துக்கம் வேற ஒண்ணுமே இருக்க முடியாதுன்னு உடனே சபாஷ், சரியாக விடை சொன்னாய். அவனைத்தான் அந்த ஆள் தேர்ந்தெடுத்து தன்னுடைய மகனாக தத்தெடுத்து கொண்டு அவனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சு அவனுக்கு பேரன் பிறந்தான் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பறந்து போச்சான் வேதாளம். ஆக மொத்தம் உங்களுக்கு வேதாளம் விக்ரமன் கதை இன்னொன்னும் சொல்லிட்டேன். இனிமே இன்னும் வேணும்னா சொல்லுங்க, இன்னும் கொஞ்சம் சொல்லலாம்.